Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் ஆன்சர் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தொண்டை கொஞ்சம் சரியில்லாதனால போன வீடியோவோட கண்டினியூ போட முடியல. அது கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவராவது அந்த கிளாஸ் எடுத்தால் தான் கிளியராக உங்களுக்கு புரியும். அதனால் அடுத்த கிளாஸில் அந்த ப்ளவுஸுடைய தொடர்ச்சியான கிளாஸை பார்த்துருவோம். இது ஒரு ரெண்டு டவுட்டுக்கு உண்டான ஆன்சரை பார்த்துடலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு வந்து நிறைய பேர் இது வந்து சந்தேகமாக யோசிச்சிருப்பாங்க. ஒரு சில பேர்த்துக்கு இது புரிஞ்சுதான்னு கூட எனக்கு தெரியல. அதனால் தோழி கேட்ட சந்தேகத்துக்கு வந்து ஒரு சின்ன விளக்கத்தை பார்த்துருவோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். பிகினர்ஸ்க்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படின்ட்டு இன்னொரு கிளை சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். பேசிக்ல இருந்து ஸ்டிச்சிங்கை கற்றுக்கிறக்கு ஆர்வம் இருக்கிறவங்களுக்காகவே ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையுமே வந்து கற்றுக்கலாம். ஒவ்வொரு வீடியோவுமே யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். இப்போ நம்ம வந்து வீடியோ பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு தோழி கேட்ட டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ளவுஸில் பட்டி சைடு கிராஸாக கட் பண்ணியிருக்கீங்க, what reason அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க அநேகமாக கேட்டது இந்த கிராஸ்ன்னு தான் நினைக்கிறேன். இந்த கிராஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இது மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் அட்டாச் பண்ணாமல் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்ட டவுட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து இந்த இடுப்பு பட்டி வர்ற கிராஸ் வந்து எதனாலன்னு கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த கிராஸ் வந்து எதனால் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஷோல்டர்லேருந்து பஸ்டுடைய முழுமையான பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டர் டாட்டுடைய அகலம் நம்ம பிடிக்கிறோம் இல்லைங்களா, இந்த அகலம் பிடிக்கிறது வந்து மொத்தத்தில் நம்ம பிடிச்சிட முடியாது. ஷோல்டர்லேருந்து ஒவ்வொரு நபர்களுடைய பஸ்டுடைய முழுமையான சுற்றளவு வரைக்கும் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நீளம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து சென்டர் பாயிண்ட்டுடைய நீளம் வந்து நம்ம எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு வந்து 8 இன்ச்சிலேருந்து 8.5, 9, 10, 10.5 அப்படிங்கிற மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஷோல்டர்லேருந்து பஸ்ட்டு பாயிண்ட்டுடைய மெஷர்மெண்ட் வந்து மாறுங்கிறத சொல்லியிருக்கேன். அந்த பாயிண்ட்லேருந்து 1.25 இன்ச்சு கேப் வந்து நம்ம சென்டர் நிப்பிள் பாயிண்ட்டுக்காக வந்து நம்ம இடம் கொடுக்கணும். அந்த இடத்துலேருந்து கீழே இந்த கிளாத் வருது இல்லைங்களா, இந்த கிளாத்துடைய நீளம் வந்து பஸ்டுடைய பகுதி வந்து முழுமையாக நமக்கு கவர் பண்ணுனா தான் ஆஃப் சைஸில் வந்து பஸ்ட்டை அழுத்தின மாதிரியோ ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரியோ நமக்கு வராது. நம்மளுடைய பஸ்ட்டு முழுவதுமே வந்து கவர் பண்ணி இருக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த அளவு ப்ளவுஸுக்கு தான் இந்த கட்டிங் நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு இப்போ ப்ளவுஸ் பயன்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட்டுடைய கீழ்ப்பகுதியில் தான் இந்த பட்டி வந்து கரெக்டாக நமக்கு வந்து இந்த ஊக்கு போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும். இந்த கப்பு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட்டு பகுதிக்கு வந்து கரெக்டான இந்த கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான பஸ்ட்டுடைய அளவுக்கு வந்து நமக்கு இந்த கப்பு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட்டுடைய ஃபுல் கவர் பண்ணி நமக்கு இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸ் வந்து போட்ட ஃபீலிங்ஸ் கரெக்டாக இருக்கும், ப்ளவுஸை நம்ம போட்டிருக்கிற மாதிரி இருக்கும். இதே வந்து பட்டி வந்து நேராக இருக்குது, அதே மாதிரி நமக்கு வந்து பஸ்ட்டுடைய பகுதிக்கு வந்து முழுமையான சுற்றளவு நமக்கு பத்தலை அப்படிங்கும்போது இப்போ இந்த அளவில் வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டான அளவில் பட்டியுடைய அளவு இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பஸ்ட்டு பகுதி வந்து பாதி இடத்துல ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், பஸ்ட்டை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக கவராகி நிற்காது, நமக்கு வந்து மேலே மேலே தூக்கறக்க ஆரம்பிச்சிடும். இந்த பட்டி வந்து இடுப்புடைய சுற்றளவில் வந்து ஃபிட்னஸாக இருக்காது. அதனால் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வரைக்கும் பஸ்ட்டுடைய பகுதிக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த உயரத்தை வைக்கணும். அதே மாதிரி இந்த பட்டியுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, ஊக்குப்பட்டியுடைய உயரம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக கரெக்டாக 5 இன்ச்சு நார்மலாக வந்து மார்பு சுற்றளவு வந்து 32 இன்ச்சுக்கு மேலே வரும்போதே இந்த ஊக்குப்பட்டியுடைய நீளம் வந்து பேசிக்காக 5 இன்ச்சு இருந்தால் மட்டும்தான் நமக்கு பஸ்ட்டுடைய சென்டர்ல இருந்து அவரவர் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த உயரம் வந்து நமக்கு மாறும். இந்த உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, இந்த மாதிரி 14 இன்ச்சு, 15 இன்ச்சு, 13 இன்ச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரியும் பஸ்ட்டுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த நீளம் வந்து நமக்கு மாறுபடும். இந்த நீளத்தை நம்ம வச்சுட்டு அதே மாதிரி 32 சைஸுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டியுடைய உயரத்தை வந்து 4.5 இன்ச்சுக்கு நம்ம ஒரு 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணலாம். 32 இன்ச்சுக்கு மேலே வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டியுடைய உயரம் வந்து கண்டிப்பாக ஒரு 5 இன்ச்சுக்காவது இருந்தால் தான் இந்த இடம் வந்து நமக்கு ரொம்பவுமே தூக்காமல் பஸ்ட்டை வந்து கரெக்டாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இருந்து ப்ளவுஸ் பயன்படுத்துகிறவங்களுக்கு சென்டர் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்த கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 30 இன்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சு, 2.5 இன்ச்சு, 3 இன்ச்சு, 3.5 இன்ச்சு, 4 இன்ச்சு, 4.5 இன்ச்சு அந்த மாதிரி நமக்கு வந்து இந்த அகலம் வந்து மாறுபடும். இப்போ இந்த ப்ளவுஸுடைய அளவு வந்து 44 இன்ச் அப்படிங்கிறதுனால இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பஸ்ட் பகுதி வந்து அகலமான பாடி சுற்றளவு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு இந்த கார்னர்ல இருந்து சென்டர் டாட் ஆரம்பிக்கிற இடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 4.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நான் அடுத்த டவுட் என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் சைடு நெக்கில் இருந்து பட்டி பகுதியில் கிராஸாக வெட்டணுமா? அடுத்த டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கழுத்து பகுதியிலிருந்து இந்த கிராஸ் வந்து கட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. யார் யாருக்கெல்லாம் கட் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா, ஷோல்டர் பகுதி வந்து அகலமாக இருக்கும், இந்த அக்குள் பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறுக்கமாக இருக்கும். அதே வந்து பஸ்டுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக இருக்கும். இந்த பிளவுஸுடைய முன் கழுத்துக்கு வந்து கிராஸ் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த கிராஸ் வந்து எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு கழுத்துடைய பகுதியிலிருந்து கொஞ்சம் நம்ம வட்டமாக வளைக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த சுற்றளவு வந்து அகலப்படும். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கம்மி பண்ணல அப்படின்னா நமக்கு வந்து அகண்ட கழுத்தா நமக்கு வந்து ஷோல்டர் லூஸ் ஆக ஆரம்பிச்சிரும். இல்லை அப்படிங்கும்போது இந்த ஊக்கு பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த ஊக்கு மாற்ற ஊக்கு பகுதி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கழுத்துடைய சுற்றளவு வந்து நமக்கு அதிகமாக இந்த மாதிரி கிளாத் இருக்கிற மாதிரி ஆயிரும். ஏன் இந்த மாதிரி நம்ம கிராஸாக கட் பண்ணுறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் ப்ளவுஸ் எடுத்திருக்கிற நபருடைய உடல் பாகம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பஸ்டுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 44 இன்ச்சில் இருக்குது சுற்றளவு. இதே வந்து இந்த அக்குள் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு 3.5 இன்ச் வந்து கம்மியாக தான் வரும். அப்போ நம்ம வந்து பேக் சைடுடைய அளவை வந்து நம்ம கம்மி பண்ணக்கூடாது. 40 இன்ச் சைஸுக்கு தான் நம்ம வந்து மார்க் பண்ணி அளவு எடுக்கணும். இதை நம்ம ஃப்ரண்ட் பக்கம் அளவு மார்க் பண்ணும்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைடில் வந்து 1 இன்ச் 1/2 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு சைடு ஊக்கு மாட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகலம் வந்து சரியாக இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குறுக்கமாக இருக்கிறதுனால நம்ம இங்கே ஊக்கு போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய பாகம் நமக்கு வந்து இப்படி விரியாது. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன் கழுத்து பக்கம் ஊக்கு போடுற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லூஸ் அடிச்சுட்டு இந்த அக்குள் பகுதியிலிருந்து சுற்றளவு முழுவதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான ஃபிட்டிங்கில் இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து 44 இன்ச்சு சைஸுக்காரங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து we neck வைக்கிறீங்க அல்லது போட் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம வந்து கிராஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கழுத்துடைய இறக்கத்தை கம்மி பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கரெக்டான அளவில் பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நமக்கு இருக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா we safe அப்படிங்கும்போது நமக்கு வந்து க்ளோஸாக கழுத்தை வந்து இழுத்து பிடிச்சிட்டு தான் இருக்கும். அந்த நெக்குக்கும் நம்ம வந்து இந்த கிராஸ் வந்து கொடுக்க வேண்டியது கிடையாது. எப்போ இருக்கிற அளவே நம்ம வந்து இந்த 1/2 இன்ச் 1 இன்ச்சுக்கு இந்த பட்டி இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்து கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.